ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் மாணிக்கம்பாளையமில் விஐபி ஏரியாவில் இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பிளாட் இது. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குது. சைட்டுக்கு ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு ரோட் ஃபெசிலிட்டி இருக்குது. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல சைட் லொக்கேட் ஆகிருக்கு. நாற்பதுக்கு ஐம்பது சைஸ் லேண்ட் ஏரியா, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட். இங்கே வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா மூவாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.